ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆகஸ்ட் 21ஆம் தேதி புதன்கிழமை பாக்யலட்சுமி சீரியலில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாக்யலட்சுமியில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தாத்தாவோட 80வது பிறந்த நாள் வந்து கொண்டாடலாம் அப்படின்ற மாதிரி வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் முடிவு பண்ணுறாங்க. இந்த விஷயத்தை வந்து பாட்டிகிட்ட வந்து ஃபஸ்ட்டு சொல்லலாம், பாட்டி என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியை கூப்பிட்டு வச்சு இந்த மாதிரி மாமாவோட 80வது பிறந்த நாள் வந்து கொண்டாடலாத்த அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எங்கே கொண்டாடலாம் அப்படின்னு கேட்கும்போது பக்கத்தில் இருக்கிற கோயிலே வந்து வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து பாக்யா வந்து சொல்கிறாங்க. அப்போ பாட்டி வந்து பேசாமல் அமைதியாக இருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்குறாங்க. இப்படி பேசாமல் இருந்தால் எப்படி, ஏதாவது சொல்லுங்க பாட்டி, நீங்கள் மட்டும் ஓகேன்னு சொல்லுங்கள், எல்லா ஏற்பாடும் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ற மாதிரி செழியன் இனியா எல்லாருமே சொல்கிறாங்க. ப்ளீஸ் பாட்டி ஒத்துக்கோங்க ஒத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே பாட்டி சொல்கிறாங்க, இந்த விஷயத்த ஒரு 4-5 நாள் முன்னாடியே முடிவு பண்ணியிருந்தா நம்ம எல்லாரும் ஊருக்கு போயிட்டு அங்கேயே நம்ம சொந்தக்காரங்க எல்லாரையும் வச்சு வந்து கொண்டாடி இருக்கலாம். ஆனால் இப்போ வந்து நேரம் இல்லைல்ல, அதனால் நீங்கள் முடிவு பண்ண மாதிரியே கோயிலே வச்சு கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கே நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்கன்னு சொல்லிட்டு அக்கா பயந்துட்டே இருந்துச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு செல்வி சொல்கிறாங்க. உடனே பாட்டி சொல்கிறாங்க, அவரோட பிறந்தநாளை கொண்டாடுறதுக்கு நான் என்ன சொல்ல போகிறேன், எனக்கும் சந்தோஷம்தான், யார் யாரெல்லாம் கூப்பிடலான்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்க பாக்யா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே பாக்யா வந்து சொல்கிறாங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள இவங்க எல்லாரையும் மட்டும் கூப்பிட்டுக்கலாம் அத்தை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கொஞ்சம் தெரிஞ்ச சொந்தக்காரங்க இவங்க எல்லாரையும் மட்டும் கூப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி நீங்கள் கொண்டாடலான்னு முடிவு பண்ணிட்டீங்க, எல்லாருமே சேர்ந்து எல்லாம் ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னதும் மாமாட்ட இந்த விஷயத்தை பற்றி பேச வேண்டாமா அப்படின்றாங்க. அவரை வந்து நான் ஒத்துக்க வைக்கிறேன் அப்படின்னு சொன்னதும் நான் போயிட்டு அவரை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்ட்டு பாட்டி வந்து போகிறாங்க. போயிட்டு தாத்தா வந்து கூட்டிகிட்டு வராங்க. தாத்தா வந்துட்டு எல்லாரும் இந்த விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. இப்போ இந்த வீடு இருக்கிற சூழ்நிலையில வந்து நம்ம இந்த கொண்டாட்டம் கொண்டாடணுமா அப்படின்ற மாதிரி வந்து தாத்தா கேட்குறாங்க. அதுக்கு பாட்டி வந்து சொல்கிறாங்க, வீடுன்னு இருந்தால் பிரச்சனை இருக்க தான் செய்யும், பிரச்சனை எல்லாம் மறந்து அடுத்த வேலையை பார்க்கறதுக்காக தான் வந்து இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான கொண்டாட்டம்லாம் வந்து நம்ம வச்சுக்கிறதே. அப்படி இருக்கும்போது நீங்கள் எதுக்கு இது வேணான்னு சொல்லி சொல்கிறீங்க அப்படின்றாங்க. இல்லை, இப்போ தான் எழில் வந்து வீட்டை விட்டு போயிருக்கான், எனக்கு வந்து இப்போ இந்த பிறந்தநாளை கொண்டாடுறதுக்கு எனக்கு மனசே ஒப்பலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பாட்டி சொல்கிறாங்க, இன்னும் நடந்தது நடந்து போச்சு, இன்னும் எத்தனை நாள் அதையே யோசிச்சுட்டு இருக்க முடியும், இது வந்து எப்பவும் போல பிறந்த நாள்னா கூட பரவாயில்ல, 80வது பிறந்த நாள் இது வந்து உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ ஒரு முக்கியமான விஷயம், அதனால் நீங்கள் எல்லாரும் நீங்கள் வந்து இதுக்கு ஒத்துக்க தான் வேணும் அப்படின்ற மாதிரி பாட்டி வந்து சொல்கிறாங்க. ஏன்னா எல்லாருமே அப்போ தான் அடுத்தடுத்த வேலையை வந்து பார்ப்பாங்க, இல்லைன்னா நடந்த பிரச்சனையே எல்லாரும் வந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான விஷயம் நடந்தால் தானே அவங்களும் அதெல்லாம் மறப்பாங்க அப்படின்ற மாதிரிலாம் பாட்டி வந்து சொல்கிறாங்க. இருந்தாலும் எழில் இல்லாதது எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னதும் எழில் வந்து கண்டிப்பாக வருவான் அப்படின்ற மாதிரி வந்து ஜெனி இவங்கெல்லாம் வந்து சொல்கிறாங்க. சரி நான் இப்போ சொன்னால் மட்டும் நீங்கள் என்ன வேணாம் நான் சொல்ல போகிறீங்க, நீங்கள் முடிவு பண்ணிட்டு தானே என்கிட்ட வந்து கேட்குறீங்க, உங்கள் விருப்பம், நீங்கள் என்ன முடிவு பண்ணுறீங்களோ பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தாத்தா வந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாட்டி, ஜெனி, பாக்யா, செல்வி இவங்க 4 பேரும் மட்டும் டைனிங் ஹாலில் வந்து இருக்காங்க. ஜெனி வந்து லிஸ்ட் எழுதிட்டு இருக்காங்க யார் யாரெல்லாம் இன்வைட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
அப்போ வந்து பாட்டி சொந்தக்காரங்க பேரெல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ செல்வி வந்து சொல்கிறாங்க, ஏமா உங்ககிட்ட ஒரு விஷயம் அப்படின்றாங்க. என்ன அப்படின்னது, இல்லைம்மா வேண்டாம் அப்படின்றாங்க. என்னன்னு சொல்லுடி அப்படின்றாங்க பாட்டி. ஒன்னே இல்லை, கோபி சாரை கூப்பிடுவீங்களா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. உடனே வந்து கோபி சாருன்னு சொல்லிட்டுலாம் எனக்கு யாருமே தெரியாது, அப்படி எனக்கு யார் கூடயும் சம்மந்தமே கிடையாது அப்படின்ற மாதிரி பாட்டி வந்து சொல்லிடுறாங்க. பாக்யா வந்து எதுவுமே வந்து பேசுறதில்ல. அதுக்கப்புறம் பழனிசாமி ஃபேமிலி, அப்புறம் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க இவங்க எல்லாரையும் இன்வைட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பழனிசாமி ஃபேமிலியை வந்து நேரில் போய் கூப்பிடணுமான்னு பாட்டி கேட்குறதுக்கு, இல்லை டைம் இல்லை இல்லத்த, நான் ஃபோன்லேயே சொல்லிடுறேன் அப்படின்றாங்க. சரி அப்புறம் இன்னொரு விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளார பாக்யாவுக்கு ரெஸ்டாரண்ட்லேருந்து கால் வருது. ஒரு அர்ஜென்ட் வேலை சீக்கிரமாக வாங்கன்றாங்க. சரி அத்தை ரெஸ்டாரண்ட்லேருந்து கால் வந்திருக்கு, நான் போய் என்னன்னு பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா சொல்லும் போது, இரு நான் ஒரு விஷயம் சொல்லணும்னு சொல்கிறேன் அப்படின்னாலும் சொல்லுங்க அத்தை அப்படின்றாங்க. எழில் விஷயத்தில் நீ என்ன முடிவு பண்ணிருக்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் என்னத்தை முடிவு பண்ணுறது இருக்குது அப்படின்னது, இந்த மாதிரி பிறந்த நாள் கொண்டாடுறதுன்னு முடிவாயிடுச்சு, அப்போ எழிலை வந்து கூப்பிட வேணாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம எதுக்கத்தை கூப்பிடுறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன நீ இப்படி சொல்கிற, அவன் வந்து வந்தால் தானே எல்லாமே சரியாக இருக்கும், நீ ஃபோன் பண்ணி எழிலை வந்து கூப்பிடு, ஃபங்க்ஷனுக்கு வந்து வர சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவன் என்னத்தை வேட்டு ஆளா, நம்ம குடும்பத்தோட ஆள் தானே, அவன் என்ன சண்டை போட்டுட்டா போயிருக்கான், அதெல்லாம் மாமாவோட பிறந்த நாள்னா அவனுக்கு நல்ல ஞாபகம் இருக்கும், அவன் வரணும்னு நினச்சா அவனே வருவான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எப்படி பாக்யா, நீ கூப்பிடாம எப்படி வந்து அவன் வந்து வருவான், நீ தானே அவனை வந்து வீட்டை விட்டு வெளியே அனுப்புன, அப்போ நீ கூப்பிட்டா தானே அவன் வருவான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லத்த நான்லாம் யாரையும் வந்து கூப்பிடல, அவனுக்கு வரணும்னு இஷ்டம் இருந்தால் அவனே வரட்டும், கண்டிப்பாக அவன் வருவான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ எனக்கு நேரம் ஆகுது, நான் வந்து கிளம்புறேன்னு சொல்லிட்டு பாக்யா வந்து கிளம்புறாங்க. அக்கா நானுன்னதும் அப்புறம் நீயும் தான் வா போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் வெளியில வந்ததும் செல்வி வந்து கேட்குறாங்க, அக்கா நீ ஏன்க்கா இவ்வளோ பிடிவாதமாக இருக்க, நீ எழில் தம்பியை கூப்பிடுக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏய் நான் எத்தனை தடவை இந்த பதிலை சொல்லிட்டே இருக்கிறது, நான் தான் சொல்கிறேன்ல அவன் வந்து கண்டிப்பாக வருவான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படிக்கா நீ கூப்பிடாம தம்பி எப்படிக்கா ஃபங்க்ஷனுக்கு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவனுக்கு அவங்க தாத்தா பிறந்த நாள்னு தெரியும்ல, அவனுக்கு வரணும்னு இருக்கும், கண்டிப்பாக அவன் வந்து வருவான், நான் தான் சொல்கிறேன்ல அவன் வருவான் வருவான் வருவான், திரும்ப திரும்ப இதையே சொல்லிட்டு இருக்க முடியாது, வேலை இருக்கு கிளம்புன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிடுறாங்க செல்வியை. இங்கே பாட்டி வந்து ஜென்னிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, ஏன் உங்கள் அத்தை இவ்வளோ பிடிவாதம் பிடிக்கிறா, ஏன் எழில ஒரு தடவை கூப்பிட்டா அவளுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து ஜென்னிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க பாட்டி, நானும் செழியனும் கால் பண்ணி எழில வந்து வர சொல்கிறோம், கண்டிப்பாக எழில் வந்து வருவான் அப்படின்னு சொல்லிட்டு ஜென்னி வந்து சொல்கிறாங்க. இங்கே இந்த மாதிரி ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கும் போது ஜாகிங் போயிட்டு கோபி வராரு இல்லையா, மயு வந்து சண்டை போட வேண்டாம்னு சொன்னதுனால ராதிகா வந்து உடனே வந்து காஃபி எடுத்துட்டு வருவா அப்படின்னு கேட்குறாங்க. கொண்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ராதிகா வந்து ஓ நார்மல் ஆயிட்டாங்க போல அப்படின்னு நினச்சிட்டு கோபி வந்து உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்றாங்க. என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இப்போ நான் ஜாகிங் போயிட்டு வந்தல, வரும்போது வந்து செழியனை வந்து பார்த்தேன், அவன் வந்து ஒரு குட் நியூஸ் சொன்னான் அப்படின்னதும் ஓஹோ ஆரம்பிச்சிட்டாருடா மறுபடியும் அப்படின்ற மாதிரி இருக்கு ராதிகாக்கு. உடனே இந்த மாதிரி சொல்கிறாங்க, ஜெனிமா இருக்கால, ஜெனிமா வந்து ரெண்டாவது ப்ரெக்னெண்ட்டாக இருக்காளாம், எனக்கு கேட்டதும் அவ்வளோ சந்தோஷமா இருந்தது, வீட்டில் கொஞ்ச நாளாக பிரச்சனை பிரச்சனைன்னு பிரச்சனையாகவே போயிட்டு இருந்தது, ஆனால் இந்த விஷயம் கேட்டது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்தது, இப்போதான் யாழினி பாப்பா பிறந்த மாதிரி இருக்கு, அதுக்குள்ள பாரு இப்போ ரெண்டாவது வந்து ஒரு குழந்தை வரப்போகுது அப்படின்லாம் சொன்னதும் ராதிகாவுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. உடனே வந்து அப்படியா சரி அப்படின்ட்டு அவங்க பாட்டிக்கு உள்ளே போகிறாங்க. அது கூட சொல்கிறதில்ல, பேசாமல் உள்ளே போகிறாங்க. என்ன ராதிகா நான் சொல்லிட்டே இருக்கேன், அவ்வளோதான் உன்னோட ரியாக்ஷனா அப்படின்னது. இல்லை நான் மயூக்கு வந்து லஞ்ச் கட்டணும் அப்படின்றாங்க ராதிகா. அப்பயும் கோபி வந்து விடாமல் நான் எவ்வளோ ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்லியிருக்கேன், இதுக்காக நீ எதுவுமே சொல்ல மாட்டேன் அப்படின்னது. இல்லை நான் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் என்னை பற்றி என்ன தான் நினச்சிட்டு இருக்கீங்க? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அம்மா ஜெயிலுக்கு போனாங்கன்னு சொல்லிட்டு என் கூட சண்டை போட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருந்தீங்க. அதுக்கப்புறம் இனியாவோட இஷ்யூ வந்தது. இனியாவை வந்து போலீஸ்க்கு போகாமல் நான் தான் காப்பாற்றினதும் மறுபடியும் என்கிட்ட வந்து நல்லா பேச ஆரம்பிச்சிங்க. அதுக்கப்புறம் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பையன் எழில் வந்து வீட்டை விட்டு போயிட்டானதும் மறுபடியும் வந்து வருத்தப்பட்டீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செழியன் வந்து அப்பா ஆக போகிறான்னு சொல்லிட்டு மறுபடியும் சந்தோஷப்படுறீங்க. என்ன பொம்மைன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? நீங்கள் வந்து சந்தோஷப்பட்டால் உடனே உங்கள் கூட சேர்ந்து சந்தோஷப்படணும். நீங்கள் வந்து வருத்தமாக இருந்தீங்கன்னா நானும் வந்து வருத்தப்படணும். அப்போ ஆனால் உங்களுக்கு வந்து என்னை பற்றின எந்த கவலையும் கிடையாது. குழந்தை அபார்ஷன் ஆனதுக்கப்புறம் என் ஹெல்த் எப்படி இருக்குது, நான் எப்படி இருக்கேன்னு இது வரைக்கும் ஒரு வார்த்தை வந்து கேட்டிருப்பீங்களா? ஆனால் இப்போது ஜெனி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்னதும் உடனே அந்த சந்தோஷத்தை என் கூட கொண்டாடணும்னு நினைக்கிறீங்க. என்னை பற்றி நீங்கள் என்னதான் நினச்சிட்டு இருக்கீங்கன்னு ஆரம்பிக்கிறாங்க. ராதிகா இப்படி தான் பதில் சொல்லுவாங்க, நம்மளுக்கு நல்லாவே தெரியும். இந்த சமயத்தில் வந்து கோபி இந்த மாதிரி ஜெனி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்னு சொன்னதும் இவங்க மறுபடியுமே ஆரம்பிச்சிடுறாங்க. மயு வந்து அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து சரி சரி ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கோபி வந்து எதுவும் பேசாமல் உள்ளே வந்து போயிடுறாரு. உடனே சாரி மயு, நானும் சண்டை போடக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன், ஆனால் வந்து இந்த மாதிரி பேசாமல் என்னால் இருக்கவும் முடியல, என்னோட எமோஷன்ஸையும் என்னால் இது பண்ண முடியல, எனக்கு கோவம் வர மாதிரி தான் உங்கள் டேடியும் வந்து நடந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு மயூட்ட சொல்கிறாங்க ராதிகா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அமிர்தாவும் நிலா பாப்பாவும் ரூமில் இருக்காங்க. அப்போ எழில் வந்து வராங்க. எழில் வந்து வீடு கிடச்சதா அப்படின்னு அமிர்தா வந்து கேட்குறாங்க. இல்லை வீடு இன்னும் கிடைக்கல, ஆனால் கண்டிப்பாக கிடச்சிடும். ஒன்று வீடை வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது, இல்லைன்னா கொஞ்சம் ரொம்ப ரெண்ட் வந்து சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் எழில் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்து கரெக்டாக பாட்டி வந்து கால் பண்ணுறாங்க. எழில் வந்து எடுக்க தயங்கிட்டு எடுக்காமல் இருக்காரு. ஆனால் அமிர்தா வந்து எடுத்து பேசுங்க, நீங்கள் எடுக்கலைன்னா வந்து தப்பாயிடும் அப்படின்ற மாதிரி அமிர்தா சொல்கிறாங்க. உடனே அப்பயும் எழில் வந்து ஃபோனை எடுக்கல, பாட்டி கூப்பிட்டுட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் அமிர்தா வந்து எடுக்கிறாங்க. பாட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அமிர்தா வாய்ஸை கேட்டதுக்கப்புறம் பாட்டினால பேசவே முடியல. அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி சங்கடமாகவும் இருக்குது, அதே சமயம் அமிர்தா மேலே கோபமாகவும் இருக்குது. எழில் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நீ எப்படி இருக்கமான்னு கூட ஒரு வார்த்தை கேட்கல. அமிர்தா வந்து கேட்குறாங்க எப்படி இருக்கீங்க பாட்டின்ட்டு. ஆனால் அதுக்கெல்லாம் பாட்டி வந்து பதிலே சொல்ல, இங்கே பக்கத்தில் தான் இருக்கார் பாட்டி அப்படின்னு அமிர்தா சொன்னதும் அவன்கிட்ட ஃபோனை கொடு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் எழில் வந்து தயங்கி தயங்கி ஃபோனை வந்து வாங்குறாங்க. வாங்கினதுக்கப்புறம் பாட்டி அப்படின்றாங்க. எப்படி இருக்கீங்க பாட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் நல்லா இருக்கேன், வந்து நாளைக்கு தாத்தாவோட பிறந்த நாள் ஞாபகம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது எப்படி பாட்டி நான் மறப்பேன், ஞாபகம் இருக்குது அப்படின்னது. இது 80வது பிறந்த நாளுன்றதுனால பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோயிலில் வந்து கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கோம். எல்லாரும் வந்து அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க இவங்க எல்லாரையும் வந்து இன்வைட் பண்ணியிருக்கோம் அப்படின்னதும், அப்படியா பாட்டி ரொம்ப சந்தோஷம் அப்படின்றாங்க எழில். உடனே பாட்டிக்கு வந்து ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது.
நீ வந்து வரணும், வருவல்ல அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. உடனே வந்து நான் எப்படி பாட்டி அங்கே வர முடியும், நான் வந்தால் உங்களுக்கெல்லாம் பிடிக்குமா அப்படின்றாங்க. என்னடா நீ இப்படி சொல்கிற, பிடிக்காம தான் நான் வந்து ஃபோன் பண்ணுறேனா அப்படின்றாங்க பாட்டி. உடனே வந்து எழில் வந்து சொல்கிறாங்க, இல்லை பாட்டி நான் தான் நீங்கள் சொல்கிறது எதுவுமே வந்து கேட்குறது இல்லைல்ல, அப்போ வந்து நான் வந்து அவங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்காதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க எழில். உடனே பாட்டி வந்து சொல்கிறாங்க, ஆமாண்டா எனக்கு கஷ்டமாக தான் இருக்கும், சரியா கஷ்டமாக தான் இருக்கும், அதனால நீ வராத அப்படின்ட்டு அழுதுகிட்டே ஃபோனை வச்சிடுறாங்க பாட்டி. இந்த பக்கம் எழிலுக்கும் ரொம்ப ஒரு மாதிரி ஆகி போயிடுது. இதோட வந்து இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. ஆனால் எழிலுக்கு வந்து மனசு கேட்காது, கண்டிப்பாக அவர் வந்து ஃபங்க்ஷனுக்கு வந்து வருவார். என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு இனி அடுத்தடுத்து வர்ற எபிசோட்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை எப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.